தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து தடுமாறி வருகிறது. India மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி தற்போது செஞ்சுரியன் மைதானத்தில் நடந்து வருகிறது. இதில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா அணி பவுலிங்கை தேர்வு செய்தது. அதன்படி இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்கிறது. rohitsharma மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் இருவரும் தொடக்க வீரர்களாக களமிறங்கியுள்ளனர். இதில் பொறுமையாக ஆரம்பித்த rohitsharma ஒரே ஒரு பவுண்டரி மட்டுமே அடித்த நிலையில் தடுமாறி ஆட்டமிழந்தார். இவரை தொடர்ந்து வந்த சுப்மன் கில் பன்னிரண்டு பந்துகளில் இரண்டு ரன்கள் எடுத்திருந்த நிலையில் நந்த்ரே பர்கர் பந்தில் கைல் வெரெனையிடம் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். கடைசியாக நிதானமாக விளையாடி வந்த யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் பதினேழு ரன்களில் ஆட்டமிழந்தார். அப்போது இந்திய அணி மூன்று விக்கெட்டுகளை இழந்து இருபத்தி நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. இதையடுத்து விராட் கோலி மற்றும் ஸ்ரேயஸ் ஐயர் இருவரும் விளையாடி வருகின்றனர். தற்போது வரையில் இந்திய அணி இருபத்தி ஆறு ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து தொன்னூற்று ஒரு ரன்கள் எடுத்து விளையாடி வருகிறது. இதனால் இந்திய ரசிகர்கள் சற்று சோகமடைந்துள்ளனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.